வணக்கம், welcome dear treasury of traditional cooking videos, Nagai Nimmi's veg kitchen. உங்கள் நிர்மலா சத்யமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்கிரியன்ட் ஷாடமோ சுவையான சமையல். பிரண்டை ஏற்கனவே நான் பிரண்டை பொடி ஒன்று கொடுத்தேன் சமீபத்தில். இப்போ பிரண்டை அதே சீசன் நம்ம கிடைக்கிறது, அதனால் அதை செய்வான்ட்டு ஊறுகாய் செய்திருக்கேன். பிரண்டை நம்ம துவையல் செய்யலாம். அந்த துவையல் செஞ்சால் ஒன்று ரெண்டு நாள் தான் நம்ம சாப்பிடுவோம். ஆனால் இதை மாதிரி பொடி ஊறுகாய் செய்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா நம்ம நினச்ச நேரப்போ எடுத்து சாப்பிட்லாம். இப்போ இந்த பிரண்டையில் நாலு பக்கமும் இந்த கூம்பாக இருக்கு இல்லையா, அதை ஒரு பீலர்லேயோ கத்தியாலேயோ நல்லா சுரண்டி நல்லா அழகாக எடுத்தேன். எனக்கு பீலர் ஈஸி. ஸோ நான் பீலரில் லைட்டாக அப்படியே எல்லாத்தையும் அதை அப்படியே சுரண்டி எடுத்துட்டேன். இப்போ சின்ன சின்ன ஒரு இன்ச் பீஸாக நறுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே ஒரு தட்டுலேயோ தாம்பாளத்துலேயோ போட்டு ஆற வச்சுருக்கோம். நாலஞ்சு நாளைக்கு அந்த அரிப்புத்தன்மை போயிடும். இப்போ இந்த நறுக்கும்போது எண்ணெய் எண்ணெய் தேய்ச்சிட்டிங்கன்னா அரிப்பு இருக்காது. அப்படியும் அரிப்பு இருந்ததுன்னா ஒரு வெள்ளக்கட்டியோ இல்லை புளியோ இல்லை புளிச்ச தயிரோ கையில் நல்லா தேய்ச்சி அலம்பிட்டோம்னா அந்த கையில் இருக்கிற அரிப்பு போயிடும். நம்ம ஓப்பனில் வீட்டுக்குள்ளேயே வச்சிட்டோம்னா வெயில வைக்க வேணாம், நாலஞ்சு நாள் இருக்கட்டும். அப்போ வச்சோம்னா அந்த அரிப்புத்தன்மை குறைஞ்சிடும். அதனால் அப்படி ஆனதுக்கப்புறமா நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டா நம்ம தேவைப்படும் போது சமைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஊறுகாய் செய்ய போகிறோம். இப்போ ஒரு நாலு நாள் கழித்து இப்போ பாருங்கள், இது ரெண்டு பிடி இருக்குது. இந்த என்ன ரெண்டு பிடி அளவு இருந்தது பார்த்துக்கோங்க. இது ரெண்டு பிடி அளவு. இப்போ நல்லா ப இப்போ ஒரு நாலு அஞ்சு நாள் கிட்டத்தட்ட ஆயிடுச்சுன்றதுனால இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு, இந்துப்பு நான் சேர்த்துருக்கேன், இல்லை நீங்கள் சாதா கல்லுப்பு என்ன உப்பு பயன்படுத்துறீங்களோ உப்பு கொஞ்சம் போட்டு தண்ணியில் ஒரு இருபது நிமிஷம் வச்சுருங்க. இது இன்னும் கொஞ்சம் அரிப்புத்தன்மையை குறைக்கும். அதுக்கு தான் இப்போ இந்த ரெண்டு பெரிய அளவுக்கு ஒரு இருபத்தஞ்சி சகப்பு மிளகாய், கொஞ்சம் ஒரு சின்ன டீஸ்பூன் கடுகு, பெருங்காயம், சின்ன கட்டி பெருங்காயம், தூள் பெருங்காயம். இப்போ நல்லா ஒரு நெல்லிக்காய் அளவு, பெரிய நெல்லிக்காய் அளவு புளி, அதே அளவு உப்பு. எப்பயுமே புளி எவ்வளோ அளவு எடுக்கிறோமோ அதே அளவு உப்பு எடுத்தால் சமமாக இருக்கும். இப்போ இந்த புளி எடுத்துட்டு இதை உதுத்துக்கோங்க. இது கூட இந்த மிளகாயை நான் எப்பயுமே சொல்லியிருக்கேன், எப்பயுமே நம்ம ஊற வைக்க வறுக்க எப்பயுமே காம்பை பாதி கட் பண்ணணும். ரெண்டாக கட் பண்ணி நம்ம வறுத்தாலோ ஊற வச்சாலோ அந்த விதையும் நல்லா ஊறி நமக்கு ஈஸியாக அரைக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். இப்போ இந்த கடுகு, மிளகாய், உப்பு, புளி எல்லாத்தையும் நான் என்ன பண்ணியிருக்கேன், சூட சுட தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மணி நேரம் கூட நம்ம ஊற வைக்கலாம், நம்ம டைம் பொறுத்த வரைக்கும். பொதுவாக நான் நைட் ரெடி பண்ணிடுவேன். காலையில் முதல்ல வெந்நீரை ஊற்றிட்டோம்னா நம்ம டிஃபன் சமையல் முடிச்சு நம்ம சமைக்க இது இந்த இந்த வேலை செய்ய வரும்போது நமக்கு டைம் சரியாக இருக்கும். அதை மாதிரி அந்த தண்ணியில் இருபது நிமிஷம் கழித்து துணியில் ஆற போட்டால் அந்த ஈரமும் போய் கரெக்டாக நம்ம எப்போ வேலை முடிச்சுட்டு நம்ம இந்த இந்த ரெசிபிக்கு வரும்போது ஈஸியாக நமக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ நான் அந்த தண்ணியை வடிச்சிட்டு, நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை வடிச்சிட்டு இப்போ வந்து மிளகா புளி அரைச்சிட்டு அது கூட இந்த ஆற வச்ச பிரண்டையும் சேர்த்து எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சி வச்சுக்கோங்க. இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூளும் நல்ல ஒரு பெரிய கட்டி வெல்லம், நம்ம வெல்லம் சேர்க்கலாம் தாராளமாக, அப்போ நல்லாயிருக்கும். அதனால் இந்த தண்ணி தனியாக இருக்குது பார்த்துக்கோங்க, அதையும் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் தாராளமாக ஒரு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் விடுங்க. நல்லெண்ணெய் போட்டாலும் நமக்கு அரிப்புத்தன்மை வராது. கடுகு தாளிச்சிட்டு இந்த அரைச்ச விழுதை சேர்த்துட்டு அந்த மிக்சியில் தண்ணி இருந்தால் அந்த தண்ணி எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த மிக்சி ஜார்லேயும் சேர்த்து அலம்பி இதை சேர்த்துட்டு நம்ம கை விடாமல் சிம்மில் வச்சு பக்குவமாக நம்ம கிளறிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ நான் அந்த ப ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுத்து ஒரே வீடியோவாக கொடுத்துருக்கேன். இப்போ முக்கால் பங்கு ஆனதுக்கப்புறமா நான் திருப்பி ஒரு ஐம்பது நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இந்த அளவு போதுமா. நம்ம தழைய தலைய எண்ணெய் வேணும்னாலும் இன்னும் ஒரு ஐம்பது எண் நல்லெண்ணெய் விடலாம். இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து கூல் ஆகணும், உடனே எடுக்கக்கூடாது கடாயிலேருந்து. அப்படியே வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஊறுகாய் எடுத்து டப்பாவில் வச்சுக்கோங்க. நான் பிரண்டை பொடியும் செய்தேன், அது பதிவு கொடுத்துருக்கேன். இது ஊறுகாவும் செய்திருக்கேன், அது வந்து இப்போ பதிவு கொடுத்துருக்கேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். பிரண்டை இப்போ அந்த கடாயில் காரம் உப்பு எண்ணெய் எல்லாம் இருக்குது இல்லையா, அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கிட்டு அது கூட இன்னும் ஒரு ஸ்பூனு ப பிரண்டை ஊறுகாயை சேர்த்துட்டு தண்ணி ஒரு நூறு எம்எல் தண்ணி விட்டு நல்லா கையை விட்டு கரைச்சிட்டு நம்ம பொரிமாவு இந்த செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொரிமாவை அந்த த கொள்கிற அளவுக்கு த சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அந்த பிரண்டை ஊறுகாய் டேஸ்ட்டோட இந்த பொரிமாவு ஒரு சாட்டை ஒரு ஈவினிங்க்கு இப்படி தான் செய்து கொடுப்பாங்க எங்கள் வீட்டிலலாம். புளி ஊறுகாய் இல்லை எந்த ஊறுகாய் இருந்தாலுமே இதே மாதிரி கொஞ்சம் நல் ந எண்ணெய் நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ பொரிச்ச எண்ணெயோ சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிட்டு இந்த பொரிமாவை சேர்த்து பிசைஞ்சிட்டு அப்படியே உருண்டை பிடிச்சி சாப்பிடுவோம். டேஸ்ட்டாக இருக்கும். நான் அந்த அதனால் இதையும் செய்து நான் பதிவாக கொடுத்துருக்கேன். இந்த பொரிமாவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். என்னென்ன செய்யலான்னு செய்து பாருங்கள். நன்றி.